யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் மொத்தம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு காலி பணியிடங்களை அறிவிச்சிருக்காங்க. அந்த பணியிடங்களுக்கான அறிவிப்பு என்னென்னு நம்ம பார்க்கலாம். இது வந்து ஓட்டுநர், பதிவுரை எழுத்தர், அதி அலுவலக உதவியாளர், இரவு காவலர் ஆகிய பணிகளுக்காக அறிவிச்சிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஈப்பு ஓட்டுநர், பதிவுரை எழுத்தர், அலுவலக உதவியாளர், இரவு காவலர் அவங்களுக்கான ஊதியம் லெவல் எட்டு. இப்போ ஓட்டுநருக்கான ஊதியம் வந்து பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. பதிவுரை எழுத்தருக்கு பாஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி ஐநூறுரூவா, அலுவலக உதவியாளருக்கு பாஞ்சாயிரத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவா, இரவு காவலருக்கு பாஞ்சாயிரத்தி ஏழுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறுரூவா லெவலில் சொல்லியிருக்காங்க. வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு வந்து பதினெட்டுலேருந்து முப்பத்தி ரெண்டு, பதினெட்டுலேருந்து முப்பத்தி நாலு வந்து பிற்படுத்த வகுப்பினர், மிகவும் பிற்படுத்த வகுப்பினர், பதினெட்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர். அதே மாதிரி பதிவுரை எழுத்தருக்கும் சொல்லியிருக்காங்க, அலுவலக உதவியாளர் இரவு காவலருக்கும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வி மற்றும் பிற தகுதிகள் பார்த்தீங்கன்னா ஓட்டுநருக்கு எட்டாம் வகுப்பு படிச்சிருக்கணும், ஓட்டுநர் உரிமை வேணும், அஞ்சு வருஷத்துக்கு குறையாம அனுபவம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிவேறு எழுத்தர் பத்தாம் வகுப்பு முடித்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் எட்டாம் வகுப்பு முடிச்சிருக்கணும், மிதிவண்டி ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், இரவு காவலருக்கு தமிழ்ல எழுத படிக்க தெரியணும். இதுக்கு விண்ணப்ப கட்டணம் உண்டு, அது என்னன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருக்குமே ஒரு நூறுரூபா சொல்லியிருக்காங்க. ஆதிதிராவிட பழங்குடியினருக்குலாம் ஐம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. கடைசி நாள் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள நீங்கள் விண்ணப்பிக்கணும். விண்ணப்பதாரர் கல்வி தகுதி, சாதி சான்று, முன்னுரிமை சான்று ஆகியவற்றை ஆதாரம் கண்டிப்பாக பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்காங்க. இது ஆன்லைனில் தான் நீங்கள் பதிவு பண்ண போறீங்க. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், எந்த வெப்சைட்டை எப்படி பண்ணணும்னு. அப்போ இன சுழற்சி, வயது, கல்வி தகுதியுடன் வரப்பெறும் விண்ணப்பங்கள் மட்டுமே ஏற்கப்படணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த வெப்சைட் இந்த T N R D dot T N dot G O V dot என்கிற வெப்சைட் தான் அதிகாரப்பூர்வ இணையதளம். இதில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதுதான் நீங்கள் வந்து ஆன்லைனில் பதிவு பண்ண போகிற அந்த வெப்சைட்டோட முகப்பு பகுதி. இதில் வந்து நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் அவங்களுக்கான அறிவுரைகள், காலி பணியிடம், எத்தனை காலி பணியிடங்கள், அது முந்நூற்றி அறுபத்தஞ்சு காலி பணியிடங்கள் இருக்காங்க. அது டிஸ்ட்ரிக்ட் வைஸ் என்னென்ன இருக்குன்னு. இது வந்து நீங்கள் ஆன்லைனில் ஓட்டுநருக்கு, பதிவுரை எழுத்தருக்கு, அலுவலக உதவியாளருக்கு, இரவு காவலருக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான பகுதி. இதில் விண்ணப்பிக்க கிளிக் பண்ணோம்னா இது மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து வகுப்பு, பாலினம், விண்ணப்பிக்க வேண்டிய மாவட்டம், வட்டாரம், அப்புறம் விண்ணப்பதாரன் பெயர், அப்பா பெயரா, கல்வி தகுதி, மதம், உட்பிரிவு, முன்னாள் வீரர், அது மாதிரி எல்லாமே கேட்டிருக்காங்க. ஃபோன் நம்பர், அஞ்சல் குறி, இது அட்ரஸ்ஸு, லோக்கல் அட்ரஸ்ஸு, ஓட்டுநர் உரிமம் எல்லாமே. இது எல்லாத்தையும் நீங்கள் பதிவு பண்ணி நீங்கள் இந்த ஓடிபி, இந்த கேப்சா கொடுத்து நீங்கள் இதை வந்து ஓடிபி ஃபோனுக்கு வந்து நீங்கள் வெரிஃபை பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கும். இதில் அறிவுரைன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் வைஸ், அதாவது புதுக்கோட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கம்யூனல் பேசிஸில் எவ்வளோ வேகன்சி இருக்குன்னு. இது வந்து நீங்கள் ரெக்கார்ட் கிளர்க் கிளிக் கிளிக் பண்ணி ஷவ் கொடுத்தீங்கன்னா அந்த ரெக்கார்ட் கிளர்க் எங்கெங்கெல்லாம் வேகன்சி இருக்குன்னு காமிக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் காமிக்கும். அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்கிறதும் நம்ம அதில் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஃபுல்லாகவே படித்து பார்த்துக்கோங்க.
இதில் ஃபஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் சொன்னோம் பார்த்தீங்கன்னா, அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் டிஸ்ட்ரிக்ட் வைஸும் கொடுத்துருப்பாங்க. அதுக்கான வெப்ச இது பேஜ் தான் இது. இதில் வந்து ஜ நீங்கள் அரியலூர் மாவட்டத்துலேருந்து நான் மொத்தம் தமிழ்நாட்டில் இருக்க எல்லா மாவட்டத்துக்கான இது இருக்கும். உங்கள் மாவட்டத்துலேருந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது ஊராட்சி வாரியாக சொல்லியிருக்காங்க. இப்போ அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்துக்கு வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா ஜெயங்கொண்டத்துக்கான உங்களுக்கு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ நண்பர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அனைவரும் இதை அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தகுதியானவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அனைவரும் அப்ளை பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வாண்டட் ஜாப்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.